என்ன அர்த்தம்னா, நீ பிறக்கும் போது முன் கர்ம வினைக்கு தான் என் ஜென்மத்தில் பிறக்கிறேன்னு பற்றியே கவலைப்படாம தான் நல்லா இருக்கிறதுக்கு எல்லா வழியும் செய்கிறவன் தான் கௌரவமாக வாழ்கிறவன். முடிச்சோடனே ஒரு குழந்தை நான் வந்து பிஎஸ்சி படிக்கிறவங்க ஒன்று, பிஏ படிக்கிறவங்க ஒன்று, எம்ஏ படிக்கிறவங்க ஒன்று, எம்எஸ்சி படிக்கிறவங்க, இந்த குரு மாறுது, சனி மாறுது, ராகு மாறுது, எல்லாம் மாறுது, உனக்கு என்னையா மாறுது இன்னைக்கு செய். ஜோதிடங்கிறது ஒரு வழிகாட்டி. பாத்தியே ஜாத்தை தூக்கி எஞ்சி விட்டு இருக்கிற சதை உள்ள இருக்கிறதெல்லாம் உடம்புல தொந்தரவு கொடுக்கறது அந்த சூரியன் கட்டுப்பா. அவங்க அனுபவம் வந்து அந்த ஜோசியத்தில் ஆழ்ந்து யாராலையும் சொல்ல முடியாது. சும்மா மேலோட்டமா நான் உங்களை சொல்லி ஏமாத்த வேணாம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு கிரகத்தை பற்றியும் கிரக பாவகத்தை பற்றியும் பாவகத்தினுடைய தத்துவத்தை பற்றியும் இப்போ சொல்ல போகிறேன். இந்த கிரகம்னா என்ன? முதல்ல கிரகம்னா நவகிரகங்கள், 9 கிரகம். அந்த 9 கிரகமும் ஒவ்வொரு விதமாக பலன் செய்யும். 9 கிரகம் ஒரே பலன் செய்யாது. அதே மாதிரி 9 கிரகம் இல்லாமல் அதுங்களுக்கு தசா புக்தின்னு ஒன்று இருக்குது. ஜோசியம் பார்க்க போகிற நீங்கள் முதல்ல தசாநாதனும் புத்திநாதனுடைய பலனை தெரிஞ்சுக்குங்க. தசாநாதன்னா உடல், உடல் தான் தசைகள், சமஸ்கிருத வார்த்தை. புக்திங்கிறது மூளை. தசாநாதனும் புத்திநாதனும் நல்லா இருந்தால் ஜோசியத்தில் ஒரு மனுஷனுக்கு நல்லது பண்ணும். ஐயா, பொதுவாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, ஜோசியம் பார்க்க போகும்போது கிரகத்தினுடைய தன்மையை பார்க்கணும், பாவத்தினுடைய தன்மையை பார்க்கணும். ஒரு கிரகம் இருக்குதுன்னு வச்சுக்க, இப்போ சூரியன்னா சூரியன் வந்து அது தன்மைங்கிறது கௌரவக்காரகன், தகப்பன்காரகன் சொன்னாலும் சூரியன் ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி வேலை செய்யும். மேச லக்னத்துக்குன்னு சொல்லக்கூடியது சூரிய பகவான் 5 குடைவன். அவனுக்கு புத்தி அவன் வந்து புத்திசாலி, புத்திஸ்தானம், புத்திசாலியாகவும் இருப்பான். புத்திசாலியான குழந்தைங்களும் அவனுக்கு பிறக்கும். ஆனால் அந்த சூரியன் கெடக்கூடாது. ஒரு ஜாதகத்தில் சூரியன் முதல்ல கெடக்கூடாது. ஏன் அப்படின்னா அதுதான் கௌரவக்காரகன், தகப்பன்காரகன். பொதுவாக அது நீங்கள் எடுத்துக்கணும். ஆனால் தனிப்பலனில் வரும்போது 5 குடைய திசையாக வரும். 5ஆம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான் மேஷ லக்கணத்துக்கு. அப்போ பூர்வ புண்ணியம், புத்திரர்கள், புத்தி, அவனுக்கு கிடைக்கிற பூர்வ புண்ணிய சொத்து, இதெல்லாம் அந்த சூரியனை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். சூரியன் சாதாரணமான கிரகம் இல்லை, பவர் கிரகம், ஃபர்ஸ்ட் கிரகமே அதுதான் ஜோசியத்தில். அப்போ நீங்கள் கேள்வி கேட்கும்போது முதல்ல உங்களுக்கு சூரிய தசை ஓடும்போது தகப்பனுக்கு பாதிப்பை கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. யாருக்கு சூரிய தசை ஓடினாலும் சூரியன் நல்லா இருக்குதான்னு பார்த்துக்குங்க, உண்மையாலும் பார்க்கணும் அதை. ஏன்னா சூரியன் தான் தகப்பன்காரகன். தகப்பன்காரகன் இல்லாமல் கௌரவக்காரகன். உனக்கு கவர்மெண்ட் காசை திங்கிற யோகத்தை கொடுக்கறது சூரிய பகவான் தான் முதல்ல. சூரிய ஒரு ஜாதகத்தில் வந்து நல்லா இருந்தால் அவன் கௌரவமாக வாழ்வான், கவர்மெண்ட் காசை திம்பான். சூரியன் புதனோட சேர்ந்து அது நல்லபடியாக இருந்து உங்களுக்கு அந்த கவர்மெண்ட் காசை திங்கிற யோகம் கொடுத்துருந்ததுன்னா அந்த தசாபுத்தி காலங்களில், அந்த சூரியனுக்கு நட்பு காலங்களில், நட்பான கிரகத்தினுடைய காலங்களில், இந்த சூரியனுக்கு நட்பு கிரகம் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தசாபுத்தி வரும்போது உங்களுக்கு அந்த அரசாங்க உத்தியோகத்தை வாங்கி கொடுக்கும்.
அந்த நட்பு கிரகத்துடைய தசாபுத்தியை வரலின்னா உங்களுக்கு அரசாங்க உத்தியோகத்தை வாங்கி கொடுக்காது. ஒவ்வொருத்தவங்க சொல்லுவாங்க, ஏங்க நான் பிறந்ததுலேருந்து கஷ்டப்படுறேங்க, எப்பங்க நல்லா இருப்பேன்? இது கேள்வி, இது தவறு. இந்த கேள்வியை உனக்கு நீ பிறக்கும்போது உள்ள அமைப்பு, கிரகத்தினுடைய அமைப்பு எப்பப்போ காலம் மாறுதோ அந்த காலமாற்றம் உங்களுக்கு நல்லதாக இருந்தால் நல்ல வாழ்க்கை உண்டு. காலமாற்றம் கெட்டதாக இருந்தால் அந்த கெட்டதை அனுபவிச்சு தான் ஆகணும். இது உண்மை, இது வந்து மாற்றம் கிடையாது. ஜோசியத்தில் இங்கே பாருங்கய்யா, தயவு செய்து எல்லாம் கேட்பாங்க, ஏங்க எனக்கு வந்து நல்ல காலம் எப்போ வரும், ஏங்க எந்த பரிகாரம் பண்ணலாம், எந்த கோயிலுக்கு போகலாம்? ஐயா எங்கே போனாலும் நம்ம நிழல் நம்மளோட தான். மந்திரத்தில் மாங்காய் காய்க்க வைக்க முடியாது. உங்களுடைய விதி பலனை தெரிஞ்சுக்கலாம், ஜோசியத்தில் மாற்ற முடியாது. ஏன் அந்த விதியை மாற்றுறது வந்தால் என் விதியை நானே மாற்றிட்டு போகிறேன், உன்கிட்ட எதுக்கு அதுக்கு சொல்லணும்? நானே ஒருத்தவங்க கேட்டேன், ஏங்க எனக்கு ஆயில் கம்மியாக இருக்குது, எந்த கோயிலுக்கு போனால் ஆயில் கூடும், எந்த பரிகாரம் பண்ணால் ஆயில் கூடும்னா அந்த பரிகாரத்தை பண்ணி நானே 100 120 வருஷம் வாழ்ந்துட்டு போகிறேன், உனக்கு எதுக்கு அதை சொல்லணும்? ஐயா அதெல்லாம் சும்மா. என்ன விதிக்கப்பட்டதோ நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்த்தனகுல சம்பந்தமாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்தே ஜன்ம பத்திரிக்கா. இது சமஸ்கிருத வார்த்தை. அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, நீ பிறக்கும் போதே முன் கர்ம வினைக்கு தான் என் ஜென்மத்தில் பிறக்கிறேன்னு எழுதப்பட்ட விதி அது விதி விதிக்கப்பட்டது. விதியை யாருமே மாற்ற முடியாது, சொல்ல முடியும் வெல்ல முடியாது. விதியை சொல்ல முடியும் வெல்ல முடியாது. ஜோசியம்னா என்ன தெரியுங்களா? வாசகம் சொல்லி யாசகம் பெறுவது. வாசகம் என்பது வார்த்தை, யாசகம் என்பது பிச்சை. என் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் சூரியன் வலுத்திருக்கிறது ரொம்ப நல்லது. வலுத்திருந்தால் கௌரவம். அது இல்லாமல் சூரியன் வலுத்திருக்கிறதுலையும் ரெண்டு விதம் இருக்குது. கௌரவத்துக்கு வாழ்ற ஒருத்தன் இருக்கிறான், கௌரவமாக வாழ்ற ஒருத்தன் இருக்கிறான். கௌரவத்துக்குன்னா அடுத்தவங்களுக்கு ஒருத்தர் இங்கே சோறு திங்காம உடம்பை பாடியாக காமிக்கிறவன் வந்து கௌரவத்துக்கு வாழ்றவன். அடுத்தவனை பற்றியே கவலைப்படாமல் தான் நல்லா இருக்கிறதுக்கு எல்லா வழியும் செய்கிறவன் தான் கௌரவமாக வாழ்றவன். இவ்வளோதாங்க வித்தியாசம். அந்த கௌரவக்காரகனே சூரியன். ஒரு ஜாதகருக்கு சூரிய பகவான் மட்டும் நல்லா இருக்கணும். முதல் கிரகமே அதுதான். சூரியன் தகப்பன் காரகன். அது பேர் விதி. விதி மதி கதி. விதின்னு சொல்லக்கூடிய சாஸ்திரத்துல சூரியன், மதின்னு சொல்லக்கூடிய சந்திரன், கதின்னு சொல்லக்கூடியது லக்கணம். அந்த சூரியன் நல்லா இருக்கணும். ஒவ்வொரு மேச லக்கணத்துக்காரங்களுக்கு சூரியன் கிடக்கூடாது. ஏன்னா அது வந்து 5 குடையவனா வர்றது. அதனால 5 குடையவனா வரும்போது கெட்டுச்சுன்னா உங்களுக்கு புத்தி கெடும், பூர்வ புண்ணியம் கெடுக்கும். ஒருத்தவனுக்கு பிறக்கும் போதே புத்தி கெட்டுச்சுன்னா அவன் படிக்கிறது இல்லை. இவங்க கேட்பாங்க இடையில படிப்பான, இடையில படிப்பான். இந்த சூரியனுடைய இது அமைப்பு நல்லா இருந்து அவனுக்கு அந்த நட்புடைய தசா புத்தி வரும்போது அந்த குழந்தை நல்லா படிக்கும். ஐயா நல்லா ஒன்று சொல்கிறேங்க கேளுங்க, நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. எவ்வளோதான் ஒரு வாத்தியார் கற்றுக் கொடுத்தாலும் ஒரு பையன் கற்றுக்கணும்னு விதி இருந்தால் தான் கற்றுக்க முடியும். அந்த குழந்தைய நாம் துன்படுத்தக்கூடாது, அந்த குழந்தைங்களை நம்ம அடிக்கக்கூடாது. குழந்தைங்களை முடிஞ்ச வரைக்கும் அடிக்காதீங்க. அதுங்களுக்கு நல்ல புத்தி இருந்தால் அதே படிக்கும். அதை படிக்காத குழந்தை எங்கே படிக்க வச்சாலும் படிக்காது.
படிக்கிற குழந்தை எங்கே படிக்க வச்சாலும் படிக்கும். அதுதான் சொன்ன புத்திஸ்தானா சூரியன் அவனுக்கு வளர்த்திருந்தால் நீ படிக்கவே வைக்க வேணாயா, அவன் கலெக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும் விதி இருந்தால் அவன் அக்கறைப்பட்டு அது படிக்கும். அந்த குழந்தை ஒரு இல்லாத வீட்டில் நான் ஜோசியம் பார்க்கறதுல ஒரு அபூர்வமெல்லாம் நடக்குது. ஏன்னா இல்லாத குழந்தை போய் பெரிய டாக்டர் ஆகுது. என்கிட்ட ஒரு பையன் 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்தான். அவன் பேர் சொல்கிறேன் கருப்புச்சாமின்னு. அவன் ரொம்ப ஏழ்மை, அவனுடைய தகப்பனும் இல்லை தாயும் இல்லை. பாவம் அந்த குழந்தை வந்து இன்னைக்கு டாக்டர் ஆயிடுச்சு. அது கருப்புசாமி அப்பயே 5 வருஷத்துக்கு முன்னாடி 1110 மார்க் என்னமோ எடுத்தான். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. நல்ல பையன். கருப்புசாமிங்கிற மாதிரி அவன் கருப்பாக தான் இருப்பான். அந்த பையன் கூட இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம். வீடியோ பார்க்கும்போது சொல்லுவான், இந்த அண்ணன் என்னை மறக்காமல் இருக்கிறாரு. அந்த பையன் டாக்டராக ஆகிட்டான். அவன் ஏழ்மை, ரொம்ப வறுமை. அதுக்கு அவனுக்கு சூரியன் நல்லா இருந்துச்சு. ஆனால் சூரியன் நல்லா இருந்தாலும் சூரியன் தாயும் தகப்பனும் அந்த பையன் இழந்த குழந்தை. அவனுக்கு விதி இருக்குது, அவன் டாக்டர் ஆகணும். விதி இருந்தால் மட்டும்தான் ஆகும். நம்ம ஆசைப்படுறது நியாயம். குழந்தைங்க வந்து ஆசைப்படணும், எல்லா குழந்தைங்களும் ஆசைப்படணும். ஆனால் அதுங்களை நம்ம தடுக்கக்கூடாது. ஆனால் விதி இருந்தால் கிடைக்கும். அதுக்கோசரம் ஒரு குழந்தை படிக்கலைன்னு சொல்லாதீங்க. ஒரு குழந்தை 1வதுலேருந்து 5வது வரைக்கும் நல்லா படிக்கும், 6வதுக்கு மேலே ஒன்று படிக்காது. ஒன்று அண்ணா 1வதுலேருந்து 5வது வரைக்கும் படிக்காது, 6வதுக்கு மேலே படிக்கும். அந்த திசாபுத்திநாதன் மாறும்போது அந்த குழந்தைக்கு உயர்வை கொடுக்கணும். அவன் உயர்வை கொடுக்கும். அதுதான் அந்த திசா புத்தி. சாஸ்திரத்தில் ஒன்று உண்மை ஐயா, ஜோதிடம் உண்மை. ஜோதிடத்தை குறை சொல்லாதீங்க. ஜோதிடம் உண்மை. சொல்கிறவங்க உண்மையாக இருந்தால் நாங்கள் கரெக்டாக சொல்லிவிட்டோம்னா நிச்சயமாக நடக்கும். ஜோதிடத்தை எந்த குறையும் சொல்ல முடியாது, எல்லாம் உண்மை. ஆனால் அது ஒரு உதவி, அது ஒரு வழிகாட்டிய ஒழிய இதை ஒரு பெருசாக நீங்கள் எடுத்துக்கூடாது. ஜோசியத்தை பெருசாகவே எடுத்துக்காதீங்க. இது ஒரு வழிகாட்டி. வழி தெரியாதவங்க வந்து ஜோசியம் பார்க்கலாம். வழி தெரிஞ்சிருந்தால் ஜோசியமே பார்க்காத, உன்னுடைய வேலையை பார், கடமையை செய். எந்த குழந்தையும் போய் குழப்பாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் ஒரு வாய்ப்பு சொல்கிறேங்க. 100க்கு 100% குழந்தைங்களுக்கு படிக்க வைக்கும்போது அவங்களுக்கே வாய்ப்பு கொடுங்க. ஜோசியங்கிறது அப்புறம் வைங்க. அந்த குழந்தை எதை விருப்பப்படுது, எது மேலே ஈடுபாடு கொள்ளுது, அதை படிக்க வைங்க. ஏன்னா அந்த காலம் தசாபுத்தி அந்த குழந்தைக்கு அப்படி தான் வேலை செய்யும். நம்ம எது சொன்னாலும் அது கேட்காது. +2 முடிச்சோன்னா ஒரு குழந்தை நான் வந்து பிஎஸ்சி படிக்கிறவங்க ஒன்று, பிஏ படிக்கிறவங்க ஒன்று, எம்ஏ படிக்கிறவங்க ஒன்று, எம்எஸ்சி படிக்கிறவங்க ஒன்று, அதுங்க விருப்பப்படி கொஞ்சம் விடுங்க. நமக்கு தெரியுது, ஐயா இது வேணாம், இது எதிர்காலத்தில் உனக்கு பயன்படாதுன்னு சொல்லுவோம். அது இப்போ விருப்பப்படுறதா செய்யும். நம்ம நெகட்டிவ் பவர் பண்ணும்போது அந்த குழந்தைக்கு மனநிலையும் பாதிக்கும். அது அது படிக்கணுங்கிற எண்ணமே வராது. அது எது அந்த எந்த கான்செப்டில் போதோ அந்த குழந்தைக்கு அந்த வழியை காட்டுங்க. ஆமாம், இதுதான் புத்தி. 5ஆம் இடம் சூரியன் கெடாமல் இருந்தால் உங்களுக்கு சூரிய பகவானுடைய அருள் நல்லா கிடைக்கும். ஆனால் சூரியன் கெடக்கூடாது, அதை நல்லா பார்க்கணும். மேஷ லக்னத்துக்கு சூரியன் 5 குடையவன், அந்த லக்னாதிபதியும் பார்க்கணும். லக்னாதிபதி செவ்வாய், லக்னாதிபதியும் 5 குடையவனும் சம்மந்தப்பட்டு இருந்தால் அவன் பெரிய ஆளாகிடுவான். படிப்பில், உத்தியோகத்தில், வறுமை இல்லாமல் வாழ்கிற யோகம்லாம் கொடுக்கும். ஆமாம், ஏன் செவ்வாயும் சூரியனும் நட்பு பகை கிரகம் கிடையாது, நட்பு கிரகம். லக்னாதிபதிக்கு வந்து சூரியன் நல்லா இருந்து சூரியன் கெடாமல் இருந்தால் இதுக்கு இப்போ 5ஆம் இடத்துல சூரியன் பார்த்தாலும் நம்ம ஏன்னா முதல் கிரகத்தை பார்த்தாலும் நம்ம வந்து 2ஆம் இடம் சுக்கிரன், நம்ம அதையும் பார்க்கணும். வாக்குஸ்தானம்னு ஒன்று இருக்குல்ல, புத்திஸ்தானம் பார்க்கும்போது வாக்குஸ்தானம் பார்க்கணும். ஒருத்தவனுக்கு பேசவே தெரியாது, ஆனால் பிரில்லியண்ட்டான மைண்டு, பேசாமல் ஒருத்தன் சாதிப்பான், ஒருத்தன் பேசி சாதிப்பான், அப்படின்னு ஒன்று இருக்குது. ஏன்னா சூரிய பகவான் வந்து கௌரவமாக வாழ்கிறதுக்கு எல்லா வழியும் செய்யும். ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் எப்படி இருக்குதோ எனக்கு தெரியாது, சூரிய பகவான் நல்லா இருக்கும். ஆனால் அந்த தசாநாதனையும் புத்திநாதனையும் பார்க்கணும். ஒரு தசைக்கு 9 புத்தி வரும். முதல்ல சூரிய தசைனா சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, ராகு புத்தி, குரு புத்தி, சனி புத்தி, அதுக்கு அது புதன் புத்தி, கேது புத்தி, சுக்கிர புத்தி, இப்படின்னு 9 புத்தியும் வரும். ஒவ்வொரு புத்தியில மாறும்போது நல்லது. ஆனால் தசாநாதனை மிஞ்சி புத்திநாதன் வேலை செய்யாது, தசாநாதனை மிஞ்சி புத்திநாதன் வேலை செய்யாது, புத்திநாதனை மிஞ்சி கோச்சாரம் வேலை செய்யாது. ஐயா கோச்சாரம் கோச்சாரம் இந்த குரு மாறுது, சனி மாறுது, ராகு அது மாறுது, எல்லாம் மாறுது, உனக்கு என்னையா மாறுது? ஒருத்தன் என்கிட்ட வந்தான், எனக்கு வந்து 50 வயசாகும் கல்யாணம் ஆகலைங்க, குருபலன் எப்போ வரும்? குருபலன்னா வருது, உன் ஜாதகத்துடைய விதி என்னவோ அதுதான் நடக்கும். நீங்கள் வந்து இது ஓப்பனாக ஒன்று உண்மை சொன்னால் சிரிப்பீங்க. குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு எது பயிற்சி யாருக்கு நல்லதுன்னா ஜோசியர்களுக்கும் கோயிலில் படிக்கிறவங்களுக்கும் நல்லது. உங்களுக்கெல்லாம் கஷ்டம்தான். என்ன பண்ண போறீங்க ஐயா? எதிர்பார்ப்பு ஏமாற்றம். நம்ம கடமை இன்னைக்கு செய். ஜோதிடங்கிறது ஒரு வழிகாட்டி. பாத்தியே ஜாதகத்தை தூக்கி எஞ்சி விட்டு வேலையை கவனி. இன்னைக்கு உழைக்கணும், இன்னைக்கு கஷ்டப்படணும், இன்னைக்கு வாழ்க்கையில் முன்னேறணும், ஒரு எண்ணம். ஐயா விதின்னு விதிக்கப்பட்டது இருக்குது, அதுக்கோசரம் மதின்னு ஒன்று இருக்குல்ல, விதின்னு இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லல, நிர்ணயிக்கப்பட்டதுன்னு ஒன்று இருக்குது. அதுக்கோசரம் சோம்பேறி ஆகிடக்கூடாது இல்லை, உழைக்கணும், கஷ்டப்படணும், வாழ்க்கையில் முன்னேறணும். அதுக்கு ஆண்டவன் ஒருத்தர் இருக்கிறார். ஜோசியத்தை வெல்றது ஒரே ஒன்று, இறைவனுடைய அனுகிரகம் வேணும். அதுக்கு என்ன முன் உதாரணம்னு கேட்டால் புண்ணியம் பண்ணணும். மனுஷனாக பிறந்தா புண்ணியம் பண்ணணும், தான தர்மம் செய்யணும். அதை விட்டுட்டு நாம் வந்து எதுவுமே கிடைக்கல எதுவுமே கிடைக்கல, நம்ம ஒன்றை இழந்தாதான் ஒன்று கிடைக்கும். எதுவுமே இழக்க மாட்டேங்கிறவன் கடைசியில் எல்லாத்தையும் இழந்துடுறான். எதுவுமே இழக்க மாட்டேங்கிறவன் கடைசியில் இழக்கிறான். ஏதோ ஒன்று நம்ம இழந்தாதான் இறைவன் நமக்கு ஒன்று தருவார். அதுதான் புண்ணியம். நம்ம செய்யறது புண்ணியம் செய்யணும். முடியாதவங்களுக்கு தான தர்மம் செய்யணும். செஞ்சாதான் வாழ்க்கையில் உங்களுக்கு சுபிட்சம் கிடைக்கும். சூரியனுக்கு இது சூரியன் சொல்லக்கூடியது பார்த்தா எலும்புக்கு அதிபதி. எலும்பு சூரிய தசை வரும்போது எலும்பை பாதிக்கும். சூரிய புத்தி வரும்போது எலும்பை பாதிக்கும். எலும்பில் இருக்கிற சதை, சதைகள் உள்ளே இருக்கிற சதை உள்ளே இருக்கிறதெல்லாம் உடம்புல தொந்தரவு கொடுக்கறது. அந்த சூரியன் கெட்டு போயிருந்தால் நோய்க்கு முதல் அதிபதி எலும்பு. எலும்பு முழங்கால் வலி, மூட்டு வலி, இந்த கால் வலி, இடுப்பு வலி, இதெல்லாம் வர்றதுக்கு காரணமே முதல் காரணமே சூரிய பகவான் தான். அந்த சூரியன் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் அது நல்லது பண்ணும். அந்த சூரியன் உட்கார்ந்துருந்து எந்தெந்த இடத்துல என்னென்ன பண்ணுதோ அதை கொடுக்கும். சூரியன் ராகோட சம்மந்தப்பட்டிருந்தால் அவன் மருத்துவத்துறைக்கு போகலாம். சூரியன் புதனோட சேர்ந்திருந்தால் அவன் மந்திரி பதவிக்கு போகலாம். சூரியன் சந்திரனோட இருந்தால் நீர் நிலையை உள்ள உத்தியோகத்துக்கு போகலாம். சூரியன் செவ்வாயோட சேர்ந்திருந்தால் அவன் நெருப்பு சம்பந்தமான துறைக்கு போகலாம். சூரியன் ராகுவோட சேர்ந்து கேதுவோட சேர்ந்திருந்தால் அவன் ஞான மார்க்கத்தில் உயர்ந்த நிலையில் இந்த கோயில் பொருள், இந்த அபிஷேக பொருள், ஆராதனை பொருள், கோயில் நிர்வாகம், கோயிலில் சம்மந்தப்பட்ட ஞான வழியில் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சுக்கிரனோட சூரியன் சேர்ந்திருந்தால் மனைவிக்கு உத்தியோகமும் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு, மனைவியால் உயர்ந்த நிலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இது மாதிரி ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு சேரும்போது ஒரு ரெண்டு தன்மையை மாற்றும். எல்லா கிரகமும் ஒரே இது கிடையாது. ஐயா, உங்களுக்கு ஜோசியத்தில் வந்து உத்தியோகம்லாம் சொல்லப்பட்டது இல்லை. உத்தியோகங்கிறது ஜோதிடனுடைய யூகம். எந்த படிப்பும் எந்த தகுதியும் எந்த உத்தியோகமும் ஜோசியத்தில் கிடையாது. ஒரு யூகம்தான். யூகம்தான் ஒரு ஜோதிடம். யூகம்னா ஒவ்வொரு ஜோசியருக்கும் ஒவ்வொரு யூகம் உண்டு. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி அதை யூகமாக நாங்கள் சிந்திப்போம். எங்களுக்கு நான் இப்போ உங்களுக்கு நீங்கள் என்கிட்ட ஜோசியம் பார்க்க வரீங்கன்னா உங்களுக்கு நான் கரெக்டாக ஒத்து வந்தேன்னா அது என்கிட்டயே பார்த்துக்கிட்டு இருக்கலாம், தப்பு இல்லை. யூகம்தான். உங்கள் ஜாதகத்தில் எனக்கு தெரிஞ்ச யூகம் இது இப்படி தான் நடக்குங்கிற யூகம் சரியாக வந்துச்சுன்னா நான் தான் ஜோசியர். யார் எல்லா தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ஜோசியருக்கும் எல்லாரும் தெரிஞ்சவங்க யாரும் கிடையாது, எதுவும் தெரியாதவங்க யாரும் கிடையாது, யாரும் பெரிய ஜோசியர் கிடையாது, யாரும் சின்ன ஜோசியர் கிடையாது. எல்லாருமே ஜோசியத்தில் ஒவ்வொரு திறமை உள்ளவங்க. அவங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கும். அந்த ஜோசியத்தில் அவங்க பார்க்கும்போது அவங்களுக்குன்னு ஒரு திறமையை காட்டும்போது அது உங்களுக்கு பயன்படும். எல்லாமே எல்லாருக்கும் தெரியாது. ஒரு யூகம் தான். என்னை விட வயசில் மூத்தவங்களுக்கு அனுபவம் ஜாஸ்தியாக இருக்கும். என்னை விட சின்னவங்களாக இருந்தாலும் அவங்க அனுபவம் வந்து அந்த ஜோசியத்தில் ஆழ்ந்து சிந்திச்சு உங்களுக்கு அந்த ஜாதகத்தை பற்றி கரெக்டாக சொல்கிறதுக்கும் அந்த யோகம் உண்டு. ஜோசியத்துக்கு விளம்பரம் தேவையில்லை, ஜோதிடத்துக்கு விளம்பரம் தேவையில்லை, நல்ல பொருளில் விளம்பரம் தேவையில்லை. அதனால் அது நீங்கள் பார்த்தாவே தெரியும் ஒரு ஜோசியர் நல்லவனா கெட்டவனான்னு. ஏன்னா எங்களை விட திறமைசாலிங்க, ஜோசியர் தான் திறமைசாலிங்க இல்லை, பார்க்க வர்றவங்களும் திறமைசாலி இருக்கிறாங்க. இப்போ இது இந்த காலகட்டம். அதனால் ஒரு புத்திஸ்தானம் வேலை செய்யும்போது சூரியன் முக்கியம். முதல்ல கிரகமே. நான் ஏன்னா 9 கிரகத்தில் மெயின் கிரகத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன். அதில் உங்களுக்கு சின்ன சின்ன இடையில அதனுடைய காரண காரியத்தை சொல்லுவேன். சூரியன் தான் பிரில்லியன்ட் கிரகம். தகப்பன் உங்களுக்கு தகப்பனால வாழ்க்கையில் முன்னேறதும் தாழ்றதும் சூரியன் தான். தகப்பன் தான் உனக்கு எதிரியாகிறதும் நண்பனாகிறதும் சூரியன் தான். தகப்பன் சொந்தம் வந்து உனக்கு உறவாகிறதும் பகையாகிறதும் சூரியன் தான். சூரியனை வச்சு தான் எல்லா கிரகமும் இயங்குது. சூரியன் தான் மெயின் கிரகம் நமக்கு. அதனால சூரியனை பற்றி உங்களுக்கு ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருந்தால், சூரிய பகவான் நல்லா இருந்தால் உறுதியாக நீங்கள் நல்லா வாழ்வீங்க, கௌரவமாக வாழ்வீங்க. ஒரு பெரிய அமைச்சர் இருக்கிறார், ஒரு பெரிய அதிகாரி இருக்கிறார், ஒரு பெரிய வித்வான் இருக்கிறார், ஒரு பெரிய ஆட்சியாளர் இருக்கிறாருன்னா அவருக்கு சூரியன் நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். சூரியன் நல்லா இருந்தால் அவன் சாகிற வரைக்கும் கௌரவமாக வாழ்வான், கௌரவமாக வாழ்வான், கௌரவத்துக்கும் வாழ்வான், கௌரவம் கெடாமல் வாழ்வான். சூரியன் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். ஒவ்வொரு கிரகமும் 108 பலன் செய்யும். எத்தனை பலன்?
இன்னமும் நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு கிரகம் 108 பலன் செய்யும். 9 கிரகமும் 108னா என்னாச்சு? 981 பலன் செய்யும். இதை தெரிஞ்சவங்க மட்டும்தான் ஜோசியத்தில் கரை கடக்க முடியும். கரை கடந்து கரை ஜோசியத்தை சொல்ல முடியும். இல்லைன்னா யாராலையும் சொல்ல முடியாது. சும்மா மேலோட்டமாக நான் உங்களை சொல்லி ஏமாற்ற வேணா செய்யலாம். இன்னைக்கு இது இருக்குது, இன்னைக்கு நாளைக்கு இது இருக்குதுன்னு சொல்லிக்கலாம். அது தவறு. ஜோசியத்தில் உயர்ந்த நிலை, உயர்ந்த நிலைன்னு ஒன்று இருக்குது. ஜோதிடத்துங்கிறது பொய் அல்ல, ஜோதிடம் உண்மை. ஜோதிடத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஆனால் மாற்ற முடியாது. அதுக்கோசரம் ஜோசியத்தை வந்து நான் இந்த அந்த அதை செய்யலாமா, இதை செய்யலாமா, இதை பெரிய ஆள் ஆகலாமாங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? ஜோசிங்கிறது ஒரு உயர்வான தகுதியானது. இப்போ இந்த சூரியனை பற்றி சொல்லிருக்கிறேன். உங்களுக்கு இது அடுத்த வீடியோ வர வரைக்கும் காத்திருங்க. உங்களுக்கு இன்னும் ஒவ்வொரு கிரகத்தை பற்றியும் விரிவாக சொல்கிறேன். சூரியன் தான் மெயின் கிரகம். நன்றி, வணக்கம்.